Welcome to Anbu Sudha Kitchen. இன்னைக்கு நாம பார்க்க போகிற டிஷ்ஷு ஆரோக்கியம் நிறைந்த வல்லாரைக்கீரை துவையல் தாங்க. இதை எப்படி சுலபமாக செய்யணும்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வல்லாரைக்கீரை ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. அதனால நமக்கு எப்பெல்லாம் அந்த வல்லாரைக்கீரை கிடைக்குதோ கண்டிப்பாக அதை வாங்கிட்டு வந்து ஒரு துவையலையோ இல்லை ஒரு சூப்பு பொரியல் எது வேணாலும் வச்சு சாப்பிடலாங்க. அதனால கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணாமல் நம்ம சாப்பிடணுங்க. தினம் ஒரு கீரைன்னு சொல்கிறது மாதிரி வல்லாரைக்கீரை கிடைக்கிறப்ப அதையும் பயன்படுத்திக்கணும். இப்போ ஒரு கடாயில் சூடு வந்ததுக்கப்புறம் நல்லெண்ணெயை யூஸ் பண்ணுங்க. சின்ன வெங்காயம் பயன்படுத்தினா இன்னும் சுவைக்கு நல்லா இருக்குங்க. அதனால நான் சின்ன வெங்காயத்தை பயன்படுத்தியிருக்கேன். ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது காரத்துக்கு உங்களுக்கு எவ்வளவு தேவைப்படுதோ அதுக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாயை சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி பூண்டு போட்டிருக்கேங்க. இது எல்லாத்தையும் நல்லா வதக்குனதுக்கு அப்புறம் நாம சுத்தம் செஞ்சு வச்சிருக்க வல்லாரை கீரையும் சேர்த்து நல்லா ஒரு நிமிஷம் வதக்கணுங்க. இது எவ்வளோ தூரம் வதங்குதோ அந்த அளவுக்கு அந்த பச்சை வாசனையெல்லாம் போய் சுவை அதிகமாக இருக்கும். இப்போ ஒரு பெரிய தக்காளி, கனிந்த தக்காளியாக இருக்குல்ல, அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வதக்குனதுக்கு அப்புறம் நல்லா ஆற வச்சு அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொர கொரப்பாக அரைக்க வேண்டாம், வலுவலுன்னே அரைச்சிக்கோங்க. அப்போ தான் அது நல்லா இருக்கும். கொர கொரப்பாக நம்ம அரைச்சோம்னா அந்த இலையெல்லாம் என்ன செய்யும், நாக்கில் போய் படும் அந்த கீரையோட இலையெல்லாம். அப்போ பிள்ளைங்க சாப்பிடாது. வலுவலுன்னு நீங்கள் அரைச்சிட்டீங்கன்னா அதுங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சாதத்தில் கூட நீங்கள் பெரட்டி கூட சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. இதை ஒரு சாதமாக கூட நம்ம செஞ்சு ஸ்கூ ஸ்கூலுக்கு கூட பிள்ளைகளுக்கு கொடுத்து விடலாம். அதுவும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வந்ததுக்கப்புறம் இங்கே பாருங்கள், நல்லா கெட்டியாக பச்சை கலரில். நான் இது கூட எப்பயுமே தேங்காய் இதெல்லாம் போட மாட்டேங்க. அதோட சுவையை வந்து வேறு மாதிரி மாற்றிடும் அப்படிங்கிறதுக்காக நான் தேங்காய் சேர்க்க மாட்டேன். கடுகு, உளுந்தம்பருப்பு இதெல்லாம் பொரிச்சு வச்சும் கூட அரைக்க மாட்டேங்க. இந்த மாதிரி தான் நான் எப்பயுமே அரைப்பேன். இப்போ இது தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயில் நல்லெண்ணெய் தான் ஊற்றிக்கணும். தாளிக்கிறப்ப நல்லெண்ணெய் பயன்படுத்துகிறப்ப இது இன்னும் நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு, உளுந்தம்பருப்பு எல்லாத்தையும் போட்டு பொன்னிறமாக வதக்கணுங்க. அது கூட கொஞ்சம் கருவேப்பிள்ளையும் சேர்த்து வதக்கி எடுத்து நாம் அரைச்சி வச்சிருக்கக்கூடிய வல்லாரைக்கீரையோடு சேர்த்து கிண்டிட்டோம்னா சூப்பரான வல்லாரைக்கீரை துவையல் ரெடி ஆயிருங்க. இது ரொம்ப நல்லது உடம்புக்கு. இந்த வல்லாரைக்கீரையில் போலிக் அமிலம், இரும்புச்சத்து, கால்சியம் மற்றும் விட்டமின்கள்லாம் நிறைய இருக்குங்க. நரம்பு மண்டலத்துக்கு ரொம்ப நல்லது. அதாவது தோல் வியாதிகள் எதுவும் இருந்துச்சுன்னா அதை நல்லா குணப்படுத்தும். வயிற்று கோளாறுகள் இருந்தால் அதுக்கும் இது ரொம்ப நல்லதுங்க. இந்த வல்லாரைக்கீரை பொரியல் செஞ்சு சாப்பிடலாம், இல்லை சூப்பாகவோ கூட்டாகவோ கூட வச்சு சாப்பிடலாம். வீட்டு தோட்டத்தில் வல்லாரைக்கீரையை எப்பயுமே வளர்க்கணுங்க. அது ரொம்பவும் நல்லது. நம்ம எப்போ தேவைப்படுதோ அப்போ போய் நம்ம ரெண்டு பிடுங்கி ஒரு துவையிலையோ ஒரு சூப்போ ஒரு பொரியலோ வச்சு சாப்பிடலாங்க. எனக்கு இந்த வல்லாரைக்கீரை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். எப்பயாவது ஒரு முறை தாங்க இந்த பெங்களூரில் கிடைக்கும். ஆனால் தமிழ்நாட்டிலேருந்து ஒரு பாட்டி கொண்டுட்டு வந்து இதை விற்றாங்க. நான் உடனே வாங்கிட்டேங்க. ஒரு வல்லாரைக்கீரை கட்டு இருபது ரூபா தாங்க. மருத்துவ குணம் மிக்க இந்த வல்லாரைக்கீரை ரொம்ப குறைந்த விலையில கிடைக்குது. கண்டிப்பாக இதை நம்ம வாங்கி சாப்பிடணும். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.